மதிய உணவிற்கு பிறகு சிறிது தயிர் சாப்பிடுவதால் உடலுக்கு இவ்வளவு நன்மையா? இனிமே தயிர் சாப்பிட்டுத்தான் மறுவேளையே. தாய்மார்களும் பாட்டிகளும் பலருக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள், உணவுக்கு பிறகு கொஞ்சமாவது தயிர் சாப்பிடு என்று. ஆனால் நாம் தான் அதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளாமல் சரி வேண்டாம் என தவிர்த்து வந்திருப்போம். ஆனால் அதற்குள்ளே இருக்கும் மருத்துவ குணங்களை தற்பொழுது தெரிந்து கொள்கிறோம் என்றால் உண்மையிலேயே நம்மை நாமே ஆச்சரியப்படுத்திக் கொள்ள வேண்டும். தயிர் என்பது தமிழர் சமையலில் நீண்ட காலமாக இடம் பிடித்த இயற்கை மருத்துவ உணவாக இருக்கிறது. அத்துடன் இது வெறும் சுவைக்காக அல்ல, உடலை முழுமையாக பராமரிக்கும் ஒரு இயற்கை பொக்கிஷமாக இருக்கிறது. தயிரில் உள்ள புரோபயாட்டிக்ஸ் எனும் நன்மை தரும் பாக்டீரியாக்கள் குடல் சீரான செரிமானத்தை ஏற்படுத்துவதோடு இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவையும் சரி செய்யும் திறன் கொண்டவை. அதனால் பக்க விளைவுகள் இன்றி இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் சிறந்த உதவியாக தயிர் இருக்கிறது. தயிரில் இருக்கும் லாக்டிக் ஆசிட் மற்றும் முகத்தில் உள்ள தேவையற்ற செல்களை அகற்றும், முகம் பளபளக்கும். நாள்தோறும் ஒரு சிறிய அளவு தயிரை முகத்தில் தடவி குளிப்பதன் மூலம் முகத்தின் பசுமை, பிம்பிள்ஸ், வெள்ளை புள்ளிகள், கரும்புள்ளிகள் போன்றவை நீங்கி இயற்கை ஒளியுடன் முகம் ஒளிரச் செய்யும். வெப்பம், மழை, குளிர் போன்ற வானிலை மாற்றங்களில் உடலை தாக்கும் நோய்களுக்கு எதிராக தயிர் ஒரு பாதுகாப்பு கோட்டையாக செயல்படுகிறது. பாக்டீரியா தொற்று, காய்ச்சல் போன்றவை சரியாக தவிர்க்கப்படுவதற்கு இது ஒரு கைவினை மருந்தாக அமைகிறது. தயிரில் இருக்கும் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் டி ஆகியவை எலும்பு வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் மிகவும் முக்கியமானவை. குறிப்பாக வயதானவர்களுக்கு எலும்பு உறையல், தொடை வலிகள் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க தயிர் ஒரு அற்புதமான மருந்தாகும். தயிரில் உள்ள பைட்டோ நியூட்ரியன்கள் மற்றும் விட்டமின் பி தலைமுடியின் வேர்களுக்கு தேவைப்படும் ஊட்டச்சத்துக்களை வழங்குவதால் முடி கொட்டுதல், பொடுகு போன்ற பிரச்சனைகள் குறையும், முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும். தயிரில் இருக்கும் பாக்டீரியாக்கள் குடலின் இயக்கத்தை ஊக்குவித்து செரிமான கோளாறுகளை தவிர்க்க உதவுகின்றன. இதனால் மலச்சிக்கல், அமில குடலை போன்ற பிரச்சனைகள் குறையும். இவை குடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்கிறது. தயிர் சாப்பிடுவதால் நரம்பு அமைப்பு சீராக செயல்படுகிறது. இதில் இருக்கும் B12 மற்றும் புரதங்கள் மன அழுத்தத்தை குறைத்து ஒருவரை மென்தன்மையுடன் வைத்திருக்க உதவுகிறது. தயிரில் புரதச்சத்து அதிகம். குறிப்பாக மதிய உணவுக்கு பிறகு உடலில் ஏற்படும் சோம்பல் தன்மையை நீக்கி புத்துணர்ச்சியை தரும் சக்தி தயிருக்கு கிடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. உணவுக்கு பிறகு தயிர் சாப்பிடுவது ஜீரணத்தை சீராக நடத்தும். இதனால் காய்ச்சல், வாந்தி, குடல் உண்டாகும் நோய்கள் போன்றவை தவிர்க்கப்படுகின்றன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இது மிக சிறந்த உணவாக எடுத்துக்கொள்ளலாம். நம் முன்னோர்கள் வெறும் அனுபவத்தின் அடிப்படையில் இந்த தயிர் சாப்பிடும் பழக்கத்தை வழக்கமாக வைத்திருக்கவில்லை. உணவுக்கு பிறகு ஒரு கரண்டி தயிர் சாப்பிடுவது நம் உடலை முழுமையாக ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இது தற்பொழுது சாத்தியமான நவீன மருத்துவ ஆய்வுகளாலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாள் நாம் இதை தெரிந்து கொள்ளாமல் இருந்திருந்தால் இனிமேலாவது உணவுக்கு பிறகு தயிரை தவறாமல் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு முறை பழக்கப்படுத்திவிட்டால் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது என்பதை நேரில் உணரலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.